பசி என்றாலும் பத்து நாள் கிடப்போம் பயணம் என்றாலும் நூறு நாள் நடப்போம் இதுதான் கட்சி கோடி கணக்கில் செலவு பண்ணி மாவட்ட செயலாளர் பஸ் குடிச்சு ஐநூறு ரூபாய் கொடுத்து வேட்டி குடிச்சு சேலை கொடுத்து ஏறி உட்கார் ஞாயிற்றுக்கிழமை கூட்டத்தை வச்சு அங்க கூட்டம் வச்சா பூரா பேச கேட்காம சீட்டு விளையாடிட்டு நோட்டு விளையாடிட்டு உட்கார்ந்துருக்கிறான் நாம தன்மானத்திற்கு கட்சி கண்டவர்கள் சுயமரியாதைக்கு கட்சி கண்டவர்கள் என்று பேசினார்கள் அங்கு சுயமரியாதை கட்சி கொண்ட கட்டி இருக்கிற வாத மரத்தை திருவிட்டு ஓடிட்டு இருக்கிற திமுக வாட்டர் பாட்டில் ஐநூறு வாட்டர் பாட்டில் தூக்கி தலையில் வச்சிட்டு ஊர்ல போய் வித்துக்கலாம் போறான் இவ்வளவு வேண்டாம் உங்களுடைய சுயமரியாதை யார் தெரியுமா சுயமரியாதைக்காரர்கள் தன்னுடைய மொழி சாகும் என்று தெரிந்தால் அதுக்கு முன்னால் நான் இறந்து விடுவேன் என்று சொன்னால் அவாமொழி கவிஞன் ரசூல் ஹம்சத்து அவன் கண் முன்னே அவனுடைய மொழி செத்தது கலாச்சாரம் செத்தது பண்பாடு செத்தது ஆனால் அவன் இங்க படம் வச்சிருக்க பாருங்க மொழி போர் சொல்லிட்டு இதே மாதிரி ஐநூறு பேர் தமிழ் மொழிக்காக தன் இன்னுயிரை ஈகம் செய்திருக்கிறார்கள் ஐநூறு பேர் ஒரு ஆள் ரெண்டு ஆள் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுமைக்கும் இந்தி மொழியை ஆட்சி மொழியாக கொண்டு வந்த போது அதை கண்டித்து அப்போது மாணவராக புரட்சிக்காரராக கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தவராக பேராசிரியராக இருந்த எத்தனையோ சான்றோர்கள் ஈன்றோர்கள் தன் இன்னுயரை ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள் மொழி போர் மொழி போராட்டம் தமிழ் மொழிக்காக லட்சக்கணக்கான திரண்டு எப்படி ஜல்லிக்கட்டுக்காக போராடினார்களோ அதைவிட பன்மடங்கு அதிகமாக நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள் அப்போது மொழிப்போ புரட்சியாளர்கள் தாரமுத்துவும் நடராசனும் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்படுகிறார்கள் சிறையிலே அவர்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்படுகிறது வைத்தியம் பார்க்கணும் மருத்துவ உதவி தேவைப்படுகிறது அப்போது அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் ஆட்சியாளர்களிடம் காங்கிரஸ் பிரதமரிடம் இவருக்கு வைத்தியம் பார்க்கணும் வைத்தியம் கொடுக்கணும் என்ற கோரிக்கை வைத்த போது அவர்கள் ஒரு டிமாண்ட் வைக்கிறான் ஒரு விஷயத்தை நீ செய்யணும் தாரமுத்துவையும் நடராசரையும் என்ன செய்யணும் நீ இந்தி மொழியை ஆட்சி மொழியாக ஏ கொண்டு வர திட்டத்தை வரவேற்கணும் தமிழ் மொழியை இரண்டாம் மொழியாக மூன்றாம் மொழியாக நாங்கள் கொண்டு வருவோம் அதை நீ ஏற்றுக்கணும் என்று சொல்கிறார்கள் தமிழ் மொழியை விட்டு கொடுத்துவிட்டு நான் உயிர் வாழ்வது அவமானம் என்று சொல்லி சிறையிலேயே உயிர் விட்டார்கள் நடராசனும் அப்படிப்பட்ட மிகப்பெரிய தாரமுத்தமும் நடராசமும் வைத்துக் கொண்டிருக்கிற எவ்வளவோ திட்டங்கள் எவ்வளவோ பேருந்து நிலையங்கள் எவ்வளவோ நூலான்கள் மருத்துவமனைகள் ஆனால் எந்த மருத்துவமனைக்கும் ஒரு மொழி போர் ஈகீரனுடைய பெயர் கூட இல்லை எந்த பேருந்து நிலையத்திற்கும் ஒரு மொழிப்போர் ஈகியரின் பெயர் கூட இல்லை இந்த மொழி போராட்டத்திலே தந்தை ஒரு போராட்டக்காரனாக நடித்துக் கொண்டிருந்த கருணாநிதியின் பெயர் எல்லா இடங்களிலும் இன்று ஒழிந்து கொண்டிருக்கிறது இதே திருப்பூர் மாவட்டத்திலே அதிமுக காலத்திலே ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையத்தை ஒன்று கட்டினார்கள் பல கோடி ரூபாய் அது கட்டி முடிப்பதற்கு முன்னால் அதிமுக ஆட்சி மாறி திமுக ஆட்சி வந்துருச்சு திமுக ஆட்சி வந்தவுடனே அறிவிச்சாங்க இது கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம் இன்றைக்கு ஒரு ஜல்லிக்கட்டு மைதானத்தை தேர்ந்தெடுக்கிறான் கலைஞர் கருணாநிதி ஜல்லிக்கட்டு மைதானம் இன்னும் ஒரு வழி மேலே போய் அவரை பெற்றெடுத்த அன்னை அஞ்சுகம் அம்மையார் நினைவு பேருந்து நிலையம் வச்சிருக்கிறான் நாங்க கேட்கிறோம் கருணாநிதி கூட முன்னாள் முதலமைச்சர் அவருடைய பேர் வச்சு தொடங்க கருணாநிதியை பெற்றெடுத்த அஞ்சுகம் அம்மையார் பேர் எதுக்கு நீங்க வைக்கிறீங்க அந்த அம்மா என்ன அரசு பணியில இருந்துச்சா இல்ல அரசு அதிகாரியாக இருந்துச்சா இல்ல ஏதாவது மொழி போர் தியாகம் செய்துதா நல்ல வேளை நம்ம தம்பி ஒருத்தர் சொன்னாரு அண்ணே நல்ல வேளை அம்மா பேரை வச்சா கருணாநிதி பொண்டாட்டி பேரை வச்சிருந்தா என்னத்துக்கு ஆயிருக்கிறது பஸ் ஸ்டாண்டு பத்தாதுன்னு அப்படின்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்குது ஆனால் காட்சியும் கரமும் இப்படியே இருக்கும் நினைச்சுக்காது அறுபது வயசு எழுபது வயசு கேள்வி கட்ட உங்களுக்கு பள்ளிகளிலே கல்லூரிகளிலே படித்துக் கொண்டிருக்கிற இளைஞர் பட்டாலும் நாங்க வாக்களித்தால் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிப்போம் என்று உறுதியாக நிற்கிறார்கள் நீ எழுதி வச்சுக்கோ வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இதே உடுமலைப்பேட்டையில் இருந்து இதே திருப்பூர் மாவட்டத்தில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினரை நாங்கள் அனுப்புவோம் நீதிமன்றத்தின் படிக்கட்டுகளை ஏறிய நான் தலைவர் பிள்ளைகள் இனி சட்டமன்ற படிக்கட்டுகளை பாராளுமன்ற படிக்கட்டுகளை நாங்கள் ஏறுவோம் என்ன நீ பாரு வேடிக்கை ஆள் போனாலும் சரி பத்து பேர் போனாலும் சரி சட்டமன்றமும் பாராளுமன்றமும் எப்படி பறந்துருவாரு திமுக எம்பி மாதிரி வெளிநடப்பு பண்ணிட்டு வருவோம்னு நினைச்சிக்கால நாங்க பண்ற அலப்பறையில மொத்த சபாநாயகன் கூட பூரா பண்ணி வெளி போயிடுவான் அவளவு கேள்வி தாய் கொண்டு கொண்டு முடிச்சிருக்கான் எங்கள் எங்க அண்ணன் சேவியர் குமார் கன்னியாகுமரி மாவட்டத்துல ஊழலை கட்டு கேட்டவருக்காக கனிமவர கொலை தட்டு கேட்டவருக்காக திமுக இருக்கக்கூடிய தர்க்கரை ஒன்றிய செயலாளர்

கோட்டி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காரு இது கட்சி மாநாடா இல்ல குடும்ப நிகழ்ச்சியா ஐயா ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்காரு மகன் உதயநிதி சாலி உட்கார்ந்து இருக்காரு அதற்கு பின்னால் அடுத்த அரியணை நேரம் இருக்கிற இன்மநிதி ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்காரு மனைவி துர்கா ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்காங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்னுடைய சொந்தங்களே இது பத்தா உடுமலை பேட்டை என்பது முழுக்க பெருவாரியான இஸ்லாமிய சொந்தங்கள் வாழக்கூடிய பகுதி நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க பாவர் பள்ளிவாசலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இடிக்கிறான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக அதே பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைக்குது இவனுக்கு ஒரு கொள்கையும் இல்ல இன்னைக்கு ராமர் கோயிலை நாங்கள் திறக்கிறோம் என்று சொல்லி ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல் போய் முதலமைச்சர் மு ஸ்டாலின் மனைவி துர்கா ஸ்டாலின் சந்திச்சு அழைப்புதல் கொடுக்கிறான் நாங்க ராமர் கோயில் திறக்கிறோம் நீங்க கட்டாயமா வரணும் சொல்லி ஆனால் அதற்கு இஸ்லாமிய இயக்கங்கள் உட்பட வேற யாருமே வாய் திறந்து பேசல நவத்வாரங்களையும் பொத்திட்டு நான் கேட்கிற ஒரு கேள்வி இதே ஆர் எஸ் அண்ணன் சீமானவர்களின் மனைவியை சந்தித்து பாண்டர் கோயிலுக்கு நீங்கள் வர வேண்டும் என்று துண்டறிக்கை கொடுத்திருந்தால் நீ என்னென்ன பேசி உன் மனசாட்சியை கை வச்சு சொல்லு இதே அண்ணன் சீமா மனைவியிடம் ராமர் கோயில் திறப்புவதற்கான அழைப்புகளை கொடுத்திருந்தால் நீ என்னென்ன பேசி இருப்ப ஆனால் அதை ஸ்டாலினருடைய மனைவிக்கு கொடுக்கும் போது நீங்க யாரும் பேச மாட்டீங்க என்றால் நீ என்ன மாதிரியான மனிதரை உன்னுடைய ரத்தத்தை பரிசோதனை செய்து பாரு என்றுதான் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பிரமங்களை நாங்கள் சொல்றோம் எங்கள் மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இடுமாவளம் காட்சி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் யார் பாஜகவின் பீட்டீம் என்று சொல்லி நான் தோழர் கட்சியிலா பாஜகவின் பீட்டீம் பாஜகவினுடைய திமுக தான் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி இந்தி தெரியாது போடா என்று பணியின் போடுவான் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி மோடிக்கு மண்டி ஓட்டு இந்தியா விளையாட்டு போட்டியை நடத்துவான் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி மோடி படத்துல போய் சிக்கல் ஓட்டுவான் வந்ததுக்கு அப்புறம் ஸ்டாலின் படம் இருக்கு மோடி கூட சோடு இருக்கு

பூரா ஆத்துமனவை கொலை அடிச்சு மலையை வெட்டி வித்து ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி செந்தமனன் உனக்கு திமுக கட்சி தொடங்கி பதினெட்டு ஆண்டுகள் கழிச்சு ஆட்சி பிடிச்சது நாம் தமிழர் கட்சி பதிமூணு ஆண்டுகள் ஆகுது நீ நினைச்சிட்ட ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு திருமானம் மாறி மைக்கோ மாறி ராமதாஸ் மாறி கம்யூனிஸ்ட் மாறி அவரை மாறி இவரை மாறி எந்த மல்ல மாதிரி மாறி நாங்க இல்லடா நாங்க வேற மாதிரி நாங்க வேற மாதிரி பதிமூணு வருஷமா எவனோட கூட்டணி இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ இருபது ஆண் வேட்பாளர்கள் இருபது பெண் வேட்பாளர்கள் தனி சின்னிக்கிற நம்மடான்னு சொல்லி ஒரே கட்சி நாம் சொன்ன கட்சி தான் உணர்ந்து நில்லுங்கள் புரிந்து நில்லுங்கள் தெளிந்து நில்லுங்கள் இந்த திருட்டு திராவிட அதிமுக பாஜக காங்கிரசை ஒழிப்போம் வருகிற தேர்தலிலே நமது வெற்றி சின்னமான கரும்பு விவசாய சில வாக்களித்து நமது உரிமை போராளிகளை போராடுகளை ஒழிப்போர்களை நமக்கான விடுதலை வென்றெடுக்க உரிமையை வென்றெடுக்க பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் அனுப்புவோம் புரட்சி எப்போதும் அதை நாளை மலரும் நாம் ஆட்சி சொல்லும் நாம் தமிழர்